பொம்மிடி போக்குவரத்து பணிமனையில் தொழிலாளர்களை மிரட்டி பணம் பறிக்கும் திமுக நிர்வாகியின் ஆடியோ வைரல்.
நீ சொன்ன நான் ஓகே பண்ண சொல்லி சொன்னான்.
இல்லண்ணா, மகேந்திரண்ணா நேற்று பேசிட்டேன் பேசிட்டேன்பா நான் அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படின்னா.
வேற வேற யாரனாலும் கேட்டுக்கோ.
ஆ சரிண்ணா.
நாங்க ஓகே பண்ணா நாங்க ஒரு தபால நவராத.
சரிண்ணா.
ஜிஎஸ்டி எனக்கு தகவல் கொடுத்ததுனால அதை ஓகே பண்ணலாமா வேணாம்னு சொன்னதுனால உனக்கு தகவல் கொடுத்தான்.
சரிண்ணா.
நான் கேட்டுட்டு தான் நான் செய்ய சொன்னேன். பாரு தபால் பெட்டில வந்துருச்சு, இன்னைக்கு எஃப்சாக்கு போகுது.
சரிண்ணா.
அதுக்கப்புறம் இனி வந்து நான் அவங்ககிட்டே வச்சுக்கிறேன், உங்ககிட்ட ஒண்ணு இனிமே கேட்கறதுன்னு சொல்லிட்டு அதை வச்சுக்கலாம். ஒன்னும் எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை, நான் கையில போட்டு கொடுத்துக்குவான்.
ஆ சரிண்ணா.
ஏன்னா நான் செஞ்சுட்டு தகவல் சொல்லிட்டாவே ஐயாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் கொடுத்துடணும் அவங்களுக்கு.
ஆ
ஒரு லீவ் சாங்ஷன் பண்ணி ஒரு மாசம் பண்ணிட்டாவே மூணாயிரம் ரூபாய் கொடுத்துடணும்.
ஆ சரிண்ணா. நான் அவர்கிட்ட பேசுகிறேண்ணா, அண்ணன்கிட்ட பேசுகிறேன்.
சரியா? ஆஹா, நீ யார்கிட்ட பேச வேண்டியலாம் எனக்கு தெரியாது.
ம்
இருப்பா கொடுத்தீங்கன்னா நீ மறுபடியும் எங்க கூட பயணம் பண்ணலாம்.
சரிண்ணா.
இல்ல நான் அவங்க கூட போய் செட்டில் ஆகிக்கிறதா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ அவர்கிட்ட இப்போ சொல்லிட்டேண்ணா. சரிண்ணா, அவர்கிட்ட பேசுறேன் நான் சொன்னா அப்படின்னா சரிண்ணா.
ஆஹா, நீ பேசியோ பேச மாட்டேன்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம்.
ம்
நான் வந்து பாரு நாளைக்கு போவேன், நாளைக்கு போய் யாராவது லீவ் சாங்ஷன் பண்ணா அப்புறம் செட்டில் பண்ணுவேன் நான்.
சரிண்ணா.
அப்படின்னும் போது இதையும் கேட்பாங்க எனக்கிட்ட.
சரிண்ணா. ஆ சரிண்ணா, கூப்பிட்றேங்க.
சரியா?
ஆ சரிண்ணா.
அப்படின்ற போது எங்க எனக்கு ப்ராப்ளம் வரும். ஓ நீ சொல்லிட்டு நீ வாங்கிட்டு ஏமாத்துறேன்னு எனக்கு கேட்பாங்க.
சரிண்ணா. சரிண்ணா.
நான் டீட்டெயில் சொல்லிடுறோம், மறுபடியும் அடுத்த ஃபைல் வரும்போது கை வச்சிருவாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
சரிண்ணா. சரிண்ணா.
அதுக்கப்புறம் உன்னுடைய விருப்பம்.
சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா.
சரியா? சரி, ஓகே. எனக்கு கேட்டு கேட்டு சீக்கிரம் சொல்ல பார்க்கலாம்.
சரி.
அதான் கேட்பே கேட்க மாட்டேன், எனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஆண்ணா.
எனக்கு தேவை ஒரு லீவ் சாங்ஷன் பண்ணா போய் கொடுத்துருவேன் நான்.
ஆண்ணா.
ஆமா
சரிண்ணா.
சரி, வச்சுட்டுமா?
ஆ சரிங்கண்ணா.
சரி, ஓகே.
யாரு பொறுப்பு சொல்லணும்? அவங்க மாற்றி அனுப்புறதா இருந்தால் டிரைவர் கண்டக்டர் ஓட்டுறாங்க. அவங்க மாற்றி அனுப்புறதால அவங்க பாவம் டிரைவர் கண்டக்டர் என்ன பண்ணுவாங்க? அவங்க மேலே வந்து நீங்கள் போய் அங்கே பெரிய அதிகாரியை பாருங்க, பப்ளிக் கம்ப்ளைண்ட் பண்ணும். ஏங்க ரெகுலராக வர பஸ் இந்த ரூட்டில் வரலன்ட்டு பப்ளிக் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும். அதுக்கு அவங்க நிர்வாகம் தானே பொறுப்பு. அதுக்கு டிரைவர் கண்டக்டர் என்ன பண்ணுவாங்க?
அவங்க நிர்வாகம் தான் பொறுப்பு.
நிர்வாகம் தான் பொறுப்பு சொல்லணும். நீங்கள் போய் அதிகாரியை பார்த்துட்டு வந்தால் தான் நான் டியூட்டி கொடுப்பேன் அப்படின்னா டிரைவர் கண்டக்டர் என்ன பண்ணுவாங்க? அதுக்கு அவங்க தான் பதில் சொல்லணும்.
நிர்வாகம் பொறுப்பு, நிர்வாகத்தை பொறுப்பை வந்து அவங்க ஏத்துட்டு இருக்கிறாங்க.
நிர்வாகம் தாங்க பதில். அவங்க தாங்க அவங்க ரூட் மாற்றி கொடுக்கறதால தானே இவங்க ஓட்டுறாங்க.
யாருங்கம்மா அப்படி யாருங்கம்மா அப்படி சொல்கிறது?
நிர்வாகம் பொறுப்பு வந்து இவங்க செய்யறதுக்கு விடுறது இல்ல.
நிர்வாகம் அந்த மாதிரி சொல்றாங்க, கிளை மேலாளர் சொல்றாங்க.
ம்.
ஓ, யார் யார் இப்போ உள்ள டியூட்டி பார்க்குறது?
டியூட்டி பார்க்கறது பத்தா பத்து ஏ நம்பர் அரூர் வண்டிங்க.
ஆ
இவங்க ஞாயிற்றுக்கிழமையில நைன் சி மாற்றி அனுப்பிச்சிடுறாங்க.
ஆ
அவங்க மாற்றி அனுப்புறதால இவங்க ஓட்டுறாங்க.
உங்கள் யார் உங்கள் வீட்டில் யார் பார்க்குறாங்க?
ஆ எங்கள் ஹஸ்பண்டு டிரைவரு தருமான்னு சொல்லிட்டு.
பேர்? ஆ
ஆ கண்டக்டரும் ட்ரை டிரைவரும் என்ன பண்ணுவாங்க? அவங்க கொடுக்குற வண்டியை தான் அவங்க ஓட்டியா. நீங்கள் போய் வேலை அதிகாரியை பார்த்துட்டு வந்தால் தான் உங்களுக்கு டியூட்டி. பப்ளிக் கம்ப்ளைண்ட் பண்ணி தான் ஆகும். ஏங்க ரெகுலராக வர பத்து ஏன் இந்த ரூட்டில் வரல, நைன் சி வருதுன்னு அவங்க கேட்பாங்க. பப்ளிக் கேட்பாங்க. பப்ளிக் கேட்கறது கிளை மேலாளர் நீங்கள் பதில் சொல்லுங்க. உங்களுக்கு தான், உங்கள் மேலே தான் நடவடிக்கை எடுக்கும். நீங்கள் டியூட்டி போய் பார்த்துட்டு வந்தால் தான் உங்களுக்கு டியூட்டி கொடுப்பேன் அப்படின்னா அது என்னங்க அர்த்தம்?
டியூட்டி போடுறது யார்? அவங்க தானே?
அவங்க தான் போடுறாங்க, நீங்கள் தான் போடுறீங்க, நீங்கள் தான் ஓட்ட சொல்கிறீங்க, நாங்கள் ஓட்டுறோம் டிரைவர் கண்டக்டரு. அப்புறம் எதுக்கு நீங்கள் போய் கம்ப்ளைண்ட்டு அதிகாரியை பார்த்துட்டு வாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
உங்கள்
பப்ளிக் கம்ப்ளைண்ட் பண்ணும்.
உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் தீபாங்க.
எந்த எந்த ஊர்?
நான் கடத்தூர். தான் உளைச்சல் பண்ணுறாங்க சார். இந்த பொம்மிடி டிப்போல தான் அதிகமாக டிரைவர் கண்டக்டர் பாதிக்கிறாங்க.
போக்குவரத்து.